அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த புரட்டாசி மாதத்துடைய சனி பிரதோஷ நாள். புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கான ஒரு உகந்த நாள். சிவபெருமானை நம்ம எப்பயுமே வணங்கினாலுமே இந்த பிரதோஷ நாள், குறிப்பாக சனி பிரதோஷம் அன்னைக்கு நம்ம வணங்கி வழிபடுறப்ப நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கர்மாக்கள் எல்லாமே தீருங்கிற ஐதீகம் இருக்குது. அதுவும் நாளைக்கு புரட்டாசி மாதத்துடைய சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால நாளை தினம் நம்ம பெருமாளையும் சரி நம்ம சிவபெருமானையும் வணங்கினா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்கள், சனி தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். நம்முடைய வாழ்க்கை எப்பயுமே சந்தோஷமாக இருக்குங்க. எல்லா பிரதோஷத்தையும் விட இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது சனி பிரதோஷம்னு அழைக்கப்படுது. நம்முடைய சாதாரண நாட்களில் நம்ம இறைவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே ஒரு வருஷம் நம்ம சிவனை வழிபட்டதற்கான பலன் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி சனி பிரதோஷ நாளில் போய் நம்ம போய் சிவனை போய் வழிபட்டோன்னா 5 வருடம் நம்ம ஆலய வழிபாடு செஞ்சால் உள்ள அந்த பலன்களானது நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் நாளைய தினம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீருவதற்கு நம்ம கோவிலுக்கு இந்த அபிஷேகத்துக்கு சில மிக முக்கியமான பொருட்கள், நம்ம சொல்லுகின்ற பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் கொடுத்தா கூட போதும், நிச்சயமாக கஷ்டங்கள் எல்லாமே தீரும், வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பிரதோஷம் அப்படின்னாலே குற்றம் இல்லாததுன்னு ஒரு பொருள் இருக்குது. அதாவது குற்றமே இல்லாத இந்த ஒரு பொழுதில் நம்ம சிவனை வழிபட்டு நம்முடைய தோஷங்கள் விலகுவதற்கு நம்ம இறைவனை நம்ம வேண்டி கேட்குறப்ப நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் அந்த பிரதோஷ வேலைங்கிற அந்த 4:30 மணிலேருந்து இந்த 6 மணிக்குள்ளே உள்ள மிக முக்கியமான ஒரு நேரத்தை தயவு செஞ்சு யாருமே நாளைக்கு குறிப்பாக தவற விடாதீங்க. நம்ம சாதாரண ஒரு நாட்களில் பிரதோஷ நாட்களில் சிவனை வழிபடுவதற்கும் நம்ம இது மாதிரி மகா பிரதோஷம் சனி பிரதோஷம் அன்னைக்கு நம்ம சிவனை போய் வழிபட்டால் நமக்கு அவ்வளோ ஒரு 1000 மடங்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. குறிப்பாக இது மாதிரியான பூஜைகள் பண்ணுறப்ப, அபிஷேகங்கள் பண்ணுறப்ப சில முக்கிய பொருட்கள் நம்ம வாங்கி கொடுத்து மனசில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குது தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி கேட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நினச்சி வேண்டுறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக சிவனுடைய அருளாலும் நந்தியுடைய அருளாலுமே கை கொடுங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த முக்கியமான பொருட்கள் தான் நம்ம சொல்லுகின்ற பொருட்களில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை சொல்லுகின்ற எல்லா பொருட்களுமே உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு புண்ணிய பலன்கள் கிடைக்கும்.
பிரதோஷ நேரத்தில் நம்ம நந்திக்கு வந்து அருகம்புல் இல்லாட்டி வில்வ மாலை சாத்தி ஒரே ஒரு நெய் விளக்கு நம்ம ஏற்றிட்டு பச்சரிசி வெல்லம் கலந்து அந்த காப்பரிசி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அரிசியை வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுங்கிறது அளவில்லாத பலன்கள் எல்லாமே கிடைக்குங்கிற நம்பிக்கை. அதே மாதிரி பிறப்பே இல்லாத முக்தியெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுதுங்க. அதே மாதிரி நம்ம இது மாதிரி நம்ம வந்து இந்த பிரதோஷத்துக்கு நந்திக்கும் சரி சிவனுக்கும் சரி அபிஷேகத்துக்கு குறிப்பான மிக முக்கியமான பொருட்கள் இளநீ, பசும்பால், தயிர். இந்த பொருட்கள் வந்து நம்ம வாங்கி கொடுக்குறப்ப எப்படி வந்து இந்த பசும்பால், இளநீ, தயிர் எல்லாம் அந்த நம்ம இறைவனுக்கு அபிஷேகங்கள் பண்ணுறப்ப அந்த இறைவனுடைய உடல் வந்து எப்படி குளிருமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த துயரங்கள் எல்லாமே நீங்கி நம்முடைய வாழ்க்கை நல்லபடியாக ஒரு செழிப்படையும்னு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி சிவனுக்கு நாளைய தினம் உங்களால் முடிந்த தாமரைப்பூ சாத்தி நம்ம வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள். ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசில் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த வேண்டுதல், இந்த ஒரு விஷயம் எனக்கு கண்டிப்பாக எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டு ஒரே ஒரு தாமரைப்பூவாச்சும் நாளைய தினத்தில் இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவனுக்கு வாங்கி கொடுத்தோன்னா நிச்சயமாக நமக்கு வேண்டும் வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார்னு ஐதீகம் இருக்குது. அதுவும் இந்த சனி பிரதோஷ நாள் அன்னைக்கு எப்படி நீங்கள் தாமரை படைத்து நம்ம வழிபடுறப்ப கண்டிப்பாக வேண்டும் வரங்கள் கிடைக்குங்க. அதனால் நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. அதே மாதிரி மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வில்வ இலை நாளைக்கு சமர்ப்பிக்கிறது தான். ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்தா கூட சின்னதாக கொஞ்சம் கிடைக்கும் நமக்கு. இல்லாட்டி ஒரே ஒரு இலை நாளைக்கு நம்ம சமர்ப்பிச்சா கூட போதும், நிச்சயமாக அவ்வளோ ஒரு புண்ணிய பலன்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தோஷங்கள் எதுவாக இருந்தாலுமே எல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நாளை தினம் மறக்காமல் வில்வ இலை சமர்ப்பிங்க. இப்போ கோவிலுக்கு எங்களால் போக முடியல, இல்லை கோவில் தூரமாக இருக்குது, வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த 4:30 to 6 அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டிலையே நம்ம சுத்தமான பசுனை இல்லாட்டி வந்து நல்லெண்ணெய் தீபம் வச்சு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த வில்வ இலைகளால் சுவாமிக்கு வந்து நீங்கள் நம்ம சிவனுக்கு வைக்கிறது இல்லாட்டி அந்த தீபத்துக்கு வந்து சமர்ப்பிக்கிறது, இது மாதிரி நம்ம அந்த நேரத்தில் நம்ம பண்ணி வழிபட்டோன்னா மனசில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக நிவர்த்தியாகும். அதே மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த கிரகமாக இருக்கட்டும், என்ன தசபுக்தி நடந்தாலும் சரி, சனி பிரதோஷம் அன்னைக்கு நம்ம கோவிலில் போய் சிவனை போய் வழிபட்டாலே போதும், சகல கிரக தோஷங்கள் இது எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகுங்க. அதுவும் இந்த சனி பிரதோஷம் வந்து அவ்வளோ ஒரு மகத்துவம் கொண்டது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்படி சனி தசை இப்படி நடக்குது அப்படின்னாலும், இல்லை சனினால் வேறு ஏதாவது ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவனை போய் நம்ம போய் வழிபட்டு சிவனுடைய தரிசனம் செஞ்சாலே போதும். வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே உள்ள அந்த நேரத்தில் போய் தாராளமாக வழிபடலாம். இல்லை இப்போ ஆஃபீஸ்க்கு போயிருக்கோம் அப்படி பண்ண முடியல அப்படிங்கிறவங்க மாலை நேரத்துக்கு அப்புறமாச்சும் அட்லீஸ்ட் அந்த ராத்திரி ஒரு 8 மணிக்குள்ளேயாச்சும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் சிவனை போய் நீங்கள் வழிபட்டு வந்தாலே போதும். இந்த இடைப்பட்ட அந்த நேரத்தில் வீடோ நம்ம ஆஃபீஸோ நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உள்ள அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் இல்லாட்டி சிம்பிளாக ஓம் நம சிவாய இது மட்டும் நம்ம சொன்னாலே போதுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு முழுக்க முழுக்க அப்படியே நம்ம கண்டினியூஸாக மனசுக்குள்ளே அப்படி சேன் பண்ண பண்ண நம்முடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாமே விலகி வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷம் மட்டுமே கிடைக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை தயவு செஞ்சு யாருமே எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. பெருமாளுடைய வழிபாடும் சிவனுடைய வழிபாடும் நம்முடைய வீடுகளும் சிறு கோவில்களும் நம்ம அப்படி சின்ன சின்ன வழிபாடுகள் செய்கிறப்ப நிச்சயமாக நம்முடைய குடும்பத்துக்கு என்றைக்குமே சந்தோஷம் மட்டுமே தான் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அற்புதமான அந்த ஒரு மந்திரத்தை வார்த்தை பதிவிடுங்க. சிவனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.